Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். headache சீரீஸ் பார்த்துட்டு வரோம். இது முதல்ல மைக்ரேன் பார்த்துருக்கோம், அப்புறம் tension headache, அப்புறம் ட்ரைஜெமினல் நியூராலஜியா பார்த்துருக்கோம். இந்த எபிசோடில் cluster headache கும் வேறு சில ஹெட்டேக்குகள் பற்றியும் பார்க்க போகிறோம். cluster headache அப்படிங்கிறது இதுவும் வந்து ஒரு பக்கம் வர தலைவலி தான். இந்த cluster headacheங்கிறது ஷார்ட் ஷார்ட்டாக இருக்கும். ஒரு half an hour 45 minutes அந்த மாதிரி இருக்கும். ஒரு பக்கத்தில் தான் இருக்கும். ஒரு நாளைக்கு 5-6 வாட்டி வரலாம். இது ஒரு 2 to 3 weeks இருக்கும், அப்புறமா இது போயிடும். இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரலாம், இல்லை வருஷத்துக்கு 2 வாட்டி வரலாம். வந்தால் இந்த ஷார்ட் பீரியட் தான், 2 to 3 weeks அந்த மாதிரி இருந்துட்டு போயிடும். அந்த எல்லா அட்டாக்ஸும் ஒரே மாதிரி இருக்கும், ஐடென்டிக்கலாக இருக்கும் இந்த அட்டாக்ஸு. இது வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும் மைக்ரேன்லேருந்து. ஏன்னா இதுக்கு கொடுக்குற மாத்திரையும் மைக்ரேனுக்கு கொடுக்குற மாத்திரைகளும் வேறு வேறு ஃபார்ம் ஆகுது. சப்போஸ் ஏதாவது ஒரு விஷயந்தான் ட்ரிகர் பண்ணி விடுறது அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம்னா நம்ம அந்த ட்ரிகரை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ வேறு தலைவலிகள் இருக்குது. அது என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் தலைவலி வரைச்ச கண்ணுலேருந்து தண்ணி வருது, அந்த பக்கம் மூக்குலேருந்து தண்ணி வருது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்குச்சா இது சைனஸ் ஹெட்டேக்கா இல்லை கண்ணுலேருந்து உருவார ஹெட்டேக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். கண்ணில் குளாக்கோமா அந்த மாதிரி இருந்தால், கண்ணில் ப்ரெஷர் கூட இருந்தால் கூட தலைவலி வரலாம். அது நம்ம கண் டாக்டர்கிட்ட போய் காமிச்சாதான் அது சொல்ல முடியும். சப்போஸ் சைனசைட்டிஸ் இருந்தால் இருக்கலாம். அது யூஸ்வலாக முகத்தில் பெயின் இருக்கும். இந்த 2 இடம், இந்த நெத்தி இங்கே புருவம் ஆரம்பிக்கிற இடத்துல, இங்கே மூக்கடைப்பு அந்த மாதிரி சேர்ந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு சமயம் அது உள்ளே இருக்க சைனஸ் இருந்தால் தலையில் மேலே கூட வலி வரும். இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கறச்சையும் அது இன்வெஸ்டிகேஷன்ஸ் எடுத்து பார்க்கறச்சையும் தான் நம்மளுக்கு இதெல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த மாதிரி இருக்கிறது பல தலைவலிகள் இருக்குது. ஒருத்தருக்கு தூக்கம் இல்லாமல் இருந்தால் கூட தலைவலி வரும். ஒருத்தருக்கு தூக்கத்தில் தலைவலி வரலாம். ஹிப்னிக் ஹெட்டேக்னு தூங்கரிச்சு தலைவலி வரலாம், தலைவலியோடு எழுந்திருப்பாங்க. இது ஐஸ் பிக் ஹெட்டேக்னு கோல்டில் போனால் வரலாம். ஒருத்தர் ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போயிட்டு அந்த கோல்டு கூட தாங்காமல் அவங்களுக்கு headache வரலாம். இந்த பல விதமான headache இருக்குது. இதில் என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்கணும் நம்ம. அதில் வந்து ரொம்ப முக்கியம் நம்ம பேஷண்ட்கிட்ட பேசி எதில் வருது, என்ன மாதிரி இருக்குது தலைவலி, என்ன பண்ணால் போகிறது, அதை வச்சுன்னு தான் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து இப்போ migraine headache பார்த்தோம், tension headache பார்த்துருக்கோம், அப்புறம் ட்ரைஜெமினல் நியூராலஜியா, cluster headache, இந்த ஐஸ்பிக் headache, ஹிப்னிக் headache, பாக்கி ஆஃப்தால்மிக்கு, சைனசைட்டிஸ் அந்த ஹெட்டேக்ஸ் எல்லாம் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த எபிசோடில் இந்த மாதிரி விதமான ஹெட்டேக்குக்கெலாம் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கிறத பார்க்கலாம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.